அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளை நிறைவு செய்தல். ஒவ்வொரு முதன்மை நிலை இறுதியிலும் அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளை நிறைவு செய்தல் அந்தந்த வகுப்பாசிரியர்களின் கடமை. இதனை யாரும் புறக்கணிக்க முடியாது. இது ஒவ்வொரு மாணவருக்கும் நாம் வகை சொல்ல வேண்டியது. இதில் சக ஆசிரியரின் உதவியை பெறல், பகுதித் தலைவர், உதவி அதிபர், பிரதி அதிபர், அதிபர், ஆசிரிய ஆலோசகர், உதவி கல்வி பணிப்பாளர், பிரதி கல்வி பணிப்பாளர் மற்றும் பெற்றோர் ஆகியோரின் உதவியை பெற்று தேர்ச்சியை நிறைவு செய்து தேர்ச்சி அடைந்ததை உறுதிப்படுத்த வேண்டும். இது பெரும்பாலும் மூன்றாம் தவணை இறுதியில் மேற்கொள்ள வேண்டும். தரம் ஒன்று, இரண்டு இல் கடந்த ஐந்து தவணைகளிலும் நிறைவு செய்யப்படாமல் இருந்தால் மூன்றாம் தவணையில் தேர்ச்சிகள் நிறைவு செய்ய வேண்டும். குறித்த ஒவ்வொரு தவணையிலும் குறித்த பாடப்பரப்பு கற்பிக்கும் போது அந்தந்த தேர்ச்சிகளை நிறைவு செய்து வந்திருந்தால் அதனை தரம் இரண்டு இல் மூன்றாம் தவணையில் நிறைவு செய்வது இலகுவாக இருக்கும்.
குறித்த முதன்மை நிலையில் மாணவர்கள் அத்தியாவசிக் கற்றல் தேர்ச்சிகளில் பாண்டித்திய மட்டத்தை அடைந்துள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கான மாகாண மட்ட இறுதிக் கணிப்பீடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஒவ்வொரு முதன்மை நிலையின் இறுதியில் சகல மாணவர்களும் அனைத்து அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளிலும் பாண்டித்திய மட்டத்தை அடைந்திருக்க வேண்டியது கட்டாயமானதாகும். இதனடிப்படையில் ஒவ்வொரு முதன்மை நிலையின் இறுதி வகுப்புகளான தரம் இரண்டு, தரம் நான்கு, தரம் ஐந்து மாணவர்களின் பாண்டித்திய நிலையினை அறிந்து கொள்வதற்கான இறுதிக் கணிப்பீடு மாகாண மட்டத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இக்கணிப்பீடு சகல பாடசாலைகளிலும் நடத்தப்படும்.
இக்கணிப்பீடு தொடர்பில் பின்வரும் நடைமுறைகள் பின்பற்றப்படுதல் வேண்டும். ஒன்று. தரம் இரண்டு, தரம் நான்கு, தரம் ஐந்து ஆகிய வகுப்புகளில் உள்ள சகல மாணவர்களும் இக்கணிப்பீட்டிற்கு தோற்றுதல் வேண்டும். இரண்டு. பரீட்சை ஒழுங்கு விதிமுறைகளை பின்பற்றி மண்டப ஒழுங்கமைப்பு பாடசாலை மட்டத்தில் மேற்கொள்ளப்படும். மூன்று. கணிப்பீட்டு மேற்பார்வை மற்றும் வினாத்தாள் மதிப்பீட்டுக் கடமைகளில் குறித்த வகுப்பிற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் கற்பிக்கவுள்ள ஆசிரியர்களை ஈடுபடுவர். நான்கு. கணிப்பீட்டு விடைத்தாள் குழு நிலையில் திருத்தம் செய்யப்படும். ஐந்து. ஒவ்வொரு வினாவும் உருப்படி பகுப்பாய்வு செய்யப்பட்டு உரிய நிலையை அடையாத மாணவர்களுக்கு உடனடியாக பரிகார வேலைத் திட்டத்தினை பாடசாலை மட்டத்தில் ஆரம்பித்தல் வேண்டும். ஏழு. இக்கணிப்பீட்டின் அடிப்படையில் குறித்து முதன்மை நிலையை நிறைவு செய்த மாணவர்களை அடுத்து முதன்மை நிலைக்கு கையளிக்கும் செயற்பாடுகள் மூன்றாம் தவணை நிறைவுக்கு முன்னர் நிறைவு செய்தல். எட்டு. இக்கையளிப்பு நடைபெறும் சந்தர்ப்பத்தில் குறித்த வகுப்பில் தற்போது கற்பிக்கும்.
ஆசிரியரை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வகுப்பில் கற்பிக்கவுள்ள ஆசிரியர் குறித்த பாடசாலைக்கான ஆரம்பக் கல்வி ஆசிரிய ஆலோசகர் மற்றும் பாடசாலைக்கான வலய பிரதிநிதி, இபிஎஸ்ஐ இணைப்பாளர் ஆகியோர் சமூகமளித்திருத்தல் வேண்டும். ஒன்பது கோட்டக்கல்வி பணிப்பாளரின் மேற்பார்வையில் இச்செயற்பாடுகள் இடம்பெறுதல் வேண்டும்.
தரம் இரண்டு மாணவர்களுக்கு நிறைவு செய்ய வேண்டிய தேர்ச்சிகள். இதில் குறிப்பிடப்படும் தேர்ச்சிகளை நிறைவு செய்யுங்கள். அதற்கான வழிகாட்டல்களை வழங்குங்கள். தேர்ச்சி இலக்கம் ஒன்று. நுணுக்கமாக அவதானித்து வித்தியாசங்களை கூறுவார். தேர்ச்சி இலக்கம் மூன்று. உருக்கோலங்களை அவதானித்து அடுத்ததாக வரவேண்டிய உருவை இனங்கண்டு கூறுவார். தேர்ச்சி இலக்கம் நாற்பத்தொன்று. எழுத்துக்கள் தெளிவாகவும் சரியாகவும் இருக்குமாறு எளிய வாக்கியம் ஒன்றை பிரதி செய்வார். தேர்ச்சி இலக்கம் இருபத்திரண்டு. கேத்திர கணித வடிவங்களை இனங்கண்டு பெயர்களைக் கூறுவார். தேர்ச்சி இருபத்தி நான்கு. தரப்பட்ட நீளமொன்றை எதேச்சையான அலகொன்றினால் அளந்து சரியாகக் கிட்டிய பெருமானத்தைக் கூறுவார். தேர்ச்சி நாற்பத்திரண்டு. கொடுக்கல் வாங்கல்களுக்கு பயன்படுத்தப்படும் நாணயங்களை இனங்கண்டு அவற்றின் பெயர்களைக் கூறுவார். தேர்ச்சி ஆறு. ஒரே வகையிலான பொருட்களை நீளத்திற்கேற்ப வரிசைப்படுத்துவார். தேர்ச்சி எட்டு. தன்னைப் பற்றிய அடிப்படைத் தகவல்களை சரியாக எழுதுவார். தேர்ச்சி இருபத்தாறு. சுற்றாடலைத் துருவியாராய்ந்து தகவல்களைக் கண்டறிந்து கூறுவார். தேர்ச்சி இருபத்தெட்டு. ஓரிலக்க எண்கள் இரண்டைக் கூட்டி எழுதிக் காட்டுவார். தேர்ச்சி இருபத்தொன்பது. ஒன்பதிலும் குறைந்த எண் ஒன்றிலிருந்து அதிலும் குறைந்த எண் ஒன்றை கழித்து விடையை எழுதிக் காட்டுவார். தேர்ச்சி முப்பத்தேழு. படமொன்றைப் பார்த்து எளிய வாக்கியம் ஒன்றை எழுதுவார். தேர்ச்சி முப்பத்தெட்டு. எளிய வாக்கியமொன்றை வாசித்து வினவப்படும் வினாக்களுக்கு வாய்மொழியாக விடையளிப்பார். தேர்ச்சி பதினாறு. எளிய சொற்களைச் செவிமடுத்து சரியாகவும் தெளிவாகவும் எழுதுவார். தேர்ச்சி இருபத்தொன்று. பொருட்குவியலொன்றை எண்ணி பெருமானத்தை இலக்கங்களில் தெளிவாக எழுதுவார். தேர்ச்சி முப்பது. முன்வைக்கப்படும் பந்தியொன்றைச் சரியாக உரிய உச்சரிப்புடன் வாசிப்பார். தேர்ச்சி முப்பத்தாறு. எண்ணொன்றின் பெருமானத்தை பத்துக்களாகவும் ஒன்றுகளாகவும் வேறாக்கிக் காட்டுவார். பதினொன்று தொடக்கம் எண்பது வரை எந்தவோர் எண்ணினதும் பெருமானத்தை பத்தின் குவியலாகவும் ஒன்றின் குவியல்களாகவும் வேறாக்கிக் காட்டுவார். தேர்ச்சி பதினைந்து. ஒன்றிலிருந்து ஐம்பது வரையில் எந்த எண்ணையும் வாசிப்பார்.